இதான் எங்க சிம்ரன் பாப்பா குட்டி போட்டிருக்கு. இது எங்க எங்கேயோ தெரியுது, என் கூடயே பிஸ்கட்டா கேக்குது, எங்க எங்கேயோ ஓடுது. இந்த இழுத்து போகுது பாரு. ஆ சிம்ரா சிம்ரா பாபா இல்லைங்க மக்களே, இந்த எங்க பாப்பா குட்டியை காட்டுறோம். ஏ தம்பி எடுத்துக்காடா தம்பி. ஆ ஏ சிம்ரன் சிம்ரன் ஏ சிம்ரன் பாப்பா அந்த பிஸ்கட் பிஸ்கட் அங்கே எடுத்துக்கோ. சரி பிஸ்கட் பிஸ்கட் ஒன்றுன்னா அங்கே வையா கேமரா. இதே சிம்ரன் தனி நீ புரியா இந்த நான் சிம்ரனா குடி. ஓகே சுந்தரில ஹாட் தலவா ஹாட் தலவா ஹாட் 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 தலவா ஹாட் தலவா ராஜா வர ராஜா வராரு.
ஓடாத, பாத்துக்கோ. கடிக்காது கடிக்காத.
இதெல்லாம் பெருசா தண்ணி பால் குடிக்குது. இந்த சத்து கண்ணெல்லாம் திறக்குது, பாலெல்லாம் குடிக்க மாட்டேங்குது. புண்ணா இருக்கு, பூரா நாய்க்கு புண்ணா இருக்குவா. பால் பா இந்த நாய்க்கு புண்ணாதான் இருக்கு, ஆனா புண்ணாவே இல்லை, பெருசாயிடுச்சு. இப்ப இன்னொரு நாய்க்குட்டி எடுத்தாரே.
ஏத்திட்டு
இந்த நாய்க்குட்டி தூக்குடா.
என்னடா எந்த நாய்க்கு அஞ்சு நாய்க்கு
பாவம் இந்த நாய்க்குட்டி இது தனியா இருக்கு, பாலே குடிக்க மாட்டேங்குது.
ஏய், எந்த நாய்க்கிட்ட தானே
இந்த சிம்ரன் பால் நல்லா கியூட்டா இருக்குல்ல. இந்த வீடியோ நாங்கள் தான் எடுத்து வந்தோம். மலையில போட்டு இந்த வீட்டில் போட்டு இருந்துச்சு. லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கி விட்ருங்க. எல்லாருக்கும் சூப்பராக இருக்குது நாய்க்குட்டி வச்சு. வாவ், இந்த பூரா நாய். எங்கள் பாப்பா குட்டி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இங்கே பாருங்க, தூக்கி போகுது இந்த நாய்க்குட்டி. நட நட ராஜாவை தூக்கி போ. ஓ நட தூக்கி போ தூக்கி போ. ஓ வா இல்லை பாப்பா பாப்பா பால் கொடுப்போம். பால் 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 குடி.
ஏத்து போ, ஏத்து போ.
இது பால் குடிக்குது. இந்தா பாருங்க, முதல்ல குடிக்கல, இப்பதான் குடிக்குது. சத்துலாம் ஏறு.
இதெல்லாம் ஏத்திக்கிட்டு போகுது.
இதெல்லாம் பால் குடிச்சு எம்பிருச்சு. இது பால் குடிச்சுக்கிட்டே இருக்கு, இதான் குடிக்கல. குடி.
இதான் குடிக்கிற மேல
அதெல்லாம் குடிச்சிருச்சு. வேற குண்டா இருக்கு. இந்த நாய் தான் குடிக்கல, இப்பதான் குடிச்சிருக்கு. பென்ஸ் அழகா இருக்குல்ல.
இதெல்லாம் வித்துட்டு.
இந்த குடி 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 சாப்பா குடி குடி. அப்பா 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 தம்பி, இந்த புற நாய்க்குட்டி எடுத்து வை.
சரி.
வா குடி. அப்பா அப்பா ஆப் ஆப் ஆப்.